ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வெள்ளி, தங்கம் முதலானதை தானம் செஞ்சவங்களுக்கு ஸ்வர்க்க பதவி கிடைக்கும். குடைகளை தானம் செஞ்சவங்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும். பாத ரக்ஷை முதலானதை தானம் செஞ்சவங்களுக்கு விசேஷமான வாகனங்கள் கிடைக்கும். வஸ்திர தானம் செஞ்சவங்க நல்ல அழகை அடைவாங்க. வாசனை பொருட்களை தானம் செஞ்சவங்க திவ்யமான தேகத்தை அடைவாங்க. பூ பழங்களோட ஒரு மரத்தை ஒரு வேதியனுக்கு தானம் செஞ்சவங்க நல்ல வீட்டையும் பெண்ணையும் செல்வத்தையும் அடைவாங்க. பக்ஷணங்கள், சாப்பாடு, நீர் ஆகாரங்கள் முதலானதை தானம் செஞ்சவங்க அவங்க விருப்பப்பட்ட ரசங்களை எல்லாம் அடைவாங்க. யாத்ரீகர்களுக்கு தங்க இடம் கொடுக்குறவங்களும் மறைவான இடங்களை கட்டி கொடுக்குறவங்களும் அடுத்த பிறவியில விசேஷமான போக பாக்கியங்களை அடைவாங்க. பூமாலை, சந்தனம், நறுமண பொடிகளை தானம் செய்கிறவங்க ஆரோக்கியமா நல்ல ரூபத்தோட அரசனுக்கு இருக்க மாதிரியான செல்வத்தையும் அடைவாங்க. தானியங்கள் நிரப்பின பாத்திரங்களோட ஒரு வீட்டை உத்தமமான ஒரு வேதியனுக்கு தானம் செஞ்சவங்க நல்ல ஒரு பூங்காவனத்துக்கு சமமான ஒரு சிறந்த மாளிகையை அடைவாங்க. மெத்த தலையணையோட கட்டில தானம் செஞ்சவங்க அழகான பிள்ளைகள் பெறக்கூடிய மனைவிய எந்த முயற்சியும் இல்லாம அடைவாங்க. இந்த விவரங்களையெல்லாம் சொன்ன சனத்குமார முனிவரை பார்த்து வியாசர், சுவாமி, அடியேன் தெரிஞ்சுக்கிற மாதிரி சிறந்த தானங்களை பற்றி சொன்னீங்க. இருந்தாலும் இதில் முக்கியமாக செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். வியாசரே, உயிரினங்கள் துன்பத்தில் இருக்கிறப்போ அடைக்கலம் கொடுக்கறதும், தன் கிட்ட யாசகம் கேட்டு வந்தவங்களோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு தானம் செய்யறதும், தானம் செய்கிறவங்களுக்கு துணையா நின்று அவங்களுக்கு உதவி செய்யறதும், இதெல்லாம் தான் தானங்கள்ல முக்கியமானது. இன்னும் கேளும் மதிவாணரே, தங்க தானம், கோதானம், பூமி தானம், கன்னிகா தானம் இதெல்லாம் ஒருத்தர் செஞ்ச பாவத்தை போக்கும். இதே தானங்களை நல்ல ஒரு சத்புருஷனுக்கு செய்கிறப்போ அது தானம் செஞ்சவங்களை கஷ்டமான நரகத்திலிருந்தும் காப்பாற்றும். உலகத்துல சிறந்த பொருளையோ, தன் வீட்டிலேயே தான் சிறந்ததா மதிக்கிற ஒரு பொருளையோ நல்ல குணம் நிறைஞ்ச ஒரு மனுஷனுக்கு தானம் செஞ்சா அழியாத பதவி கிடைக்கும். தானம் வாங்குறவங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் தானம் கொடுத்தா அவங்க இந்த லோகத்துல இருக்கவங்களுக்கும் பரலோகத்துல இருக்கவங்களுக்கும் பிரியமானவங்களா இருப்பாங்க. தானம் கேட்காம, தன் உடம்ப போஷிக்காம, யார்கிட்டையும் யாசகமும் கேட்காம இருக்கவங்களுக்கு உதவி செய்யாம இருந்தா அவங்க மகா பாவி ஆவாங்க. தனக்கு எதிரியே ஆனாலும் தன்னை காப்பாத்தணும்னு ஒருத்தர் வந்து சரணடைஞ்சா அவங்கள அந்த இக்கட்டான சூழ்நிலையில ஆதரிக்கிறவங்க தான் நல்ல மனுஷங்க.
ஏழையாகவும் நல்ல குணம் நிறைஞ்சவங்களாவும் ஜீவனத்துக்கு வழி இல்லாமையும் இருக்கிற ஒருத்தரை காப்பாத்துறவங்க நல்ல மனுஷங்க. ஏழ்மையால் கஷ்டப்பட்டு அதே சமயம் நல்ல குணங்களோடையும் மனைவி பிள்ளைகளோடையும் இருக்கவங்க யாசகம் கேட்க வெக்கப்பட்டாலும் தானம் செய்ய உகந்த காலங்களில் நல்லா அவங்களுக்கு உபசரித்து தானம் செய்கிறவங்க பெரும் புகழ் அடைவாங்க. அவங்க அடையக்கூடிய புகழை உலகத்தில் வேற மனுஷங்களாலேயோ தேவர்களாலேயோ கூட அடைய முடியாது. உண்மையை பேசுகிறவங்களும் நியாய வழியில் நடக்கிறவங்களும் முறைப்படி வேதம் படித்தவங்களும் விரதங்களை அனுஷ்டிக்கிறவங்களும் முக்தியை அடைய விரும்புகிறவங்களும் தவம் செய்கிறவங்களும் பிற பெண்களோட கூடாதவங்களும் தன் சக்திக்கு தகுந்த மாதிரி தானம் செஞ்சவங்களும் புராணங்களை தெரிஞ்சவங்களும் யாக காரியங்கள் செய்கிறவங்களும் இந்த மகாத்மாக்களும் இவங்களோட குருமார்களும் புரோகிதர்களும் எப்பவுமே பூஜை செய்ய தகுதியானவங்க. தர்மம் செய்ய விருப்பம் கொண்டவங்களும் மற்றவங்கள தன் பிள்ளைகள் போல பார்த்துக்கிறவங்களும் நல்ல காரியங்களை செய்கிறவங்களும் பூஜை செய்ய தக்கவங்க.